பாரு, இந்த பாத்திரத்தெல்லாம் யார் கழுவுவான்னு இப்படி போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே. அவ்வளவும் அந்தந்த ஆள கிடக்கு. ஏழா பெரிய பொண்ணு.
அட என்ன வந்த அத்தை கிழவிக்கு எதுக்கு இப்போ என் பேரை ஏழை விட்டுட்டு டக்கு? எப்போ மோவன் வீட்டை விட்டு கிளம்புவான்னு பார்க்கோம். கிளம்புன உடனே நம்மளை கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ என்னத்துக்கு கரிச்சு கொட்ட போகுதுன்னு தெரியலையே. சரி போய் பார்ப்போம்.
இந்த எலிசபெத் மகாராணி அவங்க நினைச்ச நேரம் தான் எல்லாம் பண்ணுவாவ. ஒரு குடும்பத்தை ஒழுங்கா நடத்துறதுக்கு காலையில எந்திரிச்சு இதை அதை பண்ணணும்னா கரெக்டா பண்ணணும்னு கிடையாது. அந்த அந்த ஆளை கிடக்கும் எல்லாம்.
ஆ எத்தே கூட்டிலோ?
என்னத்தை தேடுறா?
எத்தே கொஞ்சம் தூரம் தள்ளிக்கங்க.
ஆமா கூப்பிட்டேன். ஆமா, நீ என்னத்தை இப்ப தேடிக்கிட்டு இருக்க?
இல்லத்தே கிச்சனுக்குள்ள இருந்து ஒரே உருட்டுற சத்தமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. அதான் எலி கிளி பூனை தான் உள்ள கிடக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒரு எலியும் உருட்டல பூனையும் உருட்டல, நான் தான் பாத்திரத்தை உருட்டிட்டு இருந்தேன். ஆமா என்னது இது, வீட்டுல சிங்கிள் இப்படிதான் பாத்திரத்தை அப்படி அப்படியே போட்டுட்டு போவியோ?
ஏன் தே உங்க மொவனை நான் ஆஃபீஸ்க்கு அனுப்பாண்டாமா? அவரை அனுப்பி விட்டுட்டு பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு வேனில் அனுப்பி விட்டுட்டு தானே நான் என் வேலையை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக பாத்திரத்தை கழுவுவேன். உங்களுக்கு என்ன இப்போ அதில் அவசரம்?
ஆமா, எலிசபெத் மகாராணி இவன் நினைச்ச நேரத்துக்கு வந்து நினைச்ச நேரம் பாத்திரத்தை கழுவுவா. அது வரைக்கும் வீடு இப்படி நாரிட்டு அடக்கணும்.
அட நான் என்ன கழுவ மாட்டேன்னா சொன்னேன்? கழுவுறேன்னு தான் சொல்கிறேன். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கழுவுவேன். உங்களுக்கு இப்போ என்கிட்ட சண்டை இழுக்கணும் அதானே? எப்போ உங்கள் மொவன் வீட்டை விட்டு போவார், போனதான் சண்டை ஆரம்பிக்கலான்னு இருக்கியே. உங்களுக்கு நேர போக்குக்கு நான் என்ன உங்கள் புதைக்கு நான் ஊறுகாயான்னு கேட்கேன். இப்படியே ஏதாவது என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் பாட்டுக்கு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிடுவேன் அம்மா.
போனதெல்லாம் சொல்லி நானும் இங்க இருக்காத பெயிரு. என் மோவனை தலப்பாட அடிச்சுக்கிட்டே இவளை கல்யாணம் பண்ணாதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், இவ குடும்பத்துக்கு லாக்கி பட மாட்டான்னு கேட்டானாவே.
ஆமாம், எங்கள் வீட்டு பக்கமும் தான் எல்லாரும் சொந்தக்காரங்க சொன்னாங்க, மாமியாரை பார்த்தா சரியில்லை, குடும்பப்படுத்த கணக்கா இருக்குது, போ வேண்டாம் வேண்டான்னு. நான் எனக்கு என் வீட்டுக்கார பிடிச்சி போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்காக தான் எல்லாத்தையும் நான் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன் அம்மா.
நீ என்னத்துக்கு பொறுத்து போனாங்க? கிளம்புங்க, இப்பயே கிளம்பு, துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புன்னு தான் நானும் சொல்லியேன்.
அட நான் எதுக்கு போனோம்? நானும் போக மாட்டேன். நீங்கள் சும்மா என்கிட்ட சண்டை இழுத்து என்னைய வெளியே விரட்டி விடலான்னு பாக்கியலோ?
ஆமா, இவகிட்ட சண்டை இழுக்கிறது தான் எனக்கு வேலை பேரு. இருந்தாலும் உனக்கு மாதிரி இழிச்சவாய் மாமியார் நான் ஒருத்தி இருக்கம்ல, எல்லா வேலையும் செய்யுதுக்கு, அதனால என் தலையில கட்டிட்டு நீ போயிடலான்னு இருப்பா தானே. அதுக்கு தான் பாத்திரத்தை கழுவாம அந்த ஆளை போட்டுட்டு அப்படியே நைஸா வழி அனுப்பிய மாதிரி போயிட்டு அப்படியே ஊர் சவர போயிடலான்னு பார்த்துருப்பா. இப்போ நான் கூப்பிட்டு கேட்டதும் உனக்கு கோவம் வருது. இருந்தாலும் நீ கொடுத்து வச்சவாதாளா? உனக்கு என்னை மாதிரி மாமியார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுமா?
அட இருந்தாலும் உங்களவுக்குலாம் எனக்கு கொடுப்பனே இல்லை. நீங்கள் கல்யாணம் ஆகி வந்தப்புறம் உங்கள் மாமியார் மூணு நாலு மாசத்துலேயே மண்டையை போட்டுருச்சாமே. அந்த கொடுப்பனெல்லாம் எனக்கு இருந்திருந்தா நான் ஏன் இப்படி இருக்க போகிறேன்?
அப்போ நீ என்னைய சாவணும்னு சொல்றியா நீ?
அட நான் ஒன்றும் அப்படி சொல்லலை. நானே நாலஞ்சு மாசத்துல மண்டையை போட்டாலும் நீங்கள் மண்டையை போட மாட்டீங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. தூரம் விடுங்க, நான் வேலையை பார்க்கட்டும்.
எல்லாரும் ஒரு முடிவோட தான் அலையாளுவே. இந்த உமாலும் இதே தான் சொல்லிக்கிட்டு தெரியா, இவளும் இதே தான் சொல்லிக்கிட்டு தெரியா. ரெண்டு பேரும் போற போக்க பார்த்தா நமக்கு குய்ய தோண்டி வாழ்வ போல இருக்கே. இவ்வளோ கிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் நாம.
டேய் சந்தோஷ், என்னத்தடா உட்கார்ந்து பொறிச்சிக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி நல்லா தான் செஞ்சிருக்கா, சாப்பிடு. சாப்பிட்டுட்டு சீக்கிரம் வேலைக்கு கிளம்புற வழியை பாரு. ஏம்மா மருமவள, உப்புமா சூப்பரா இருந்ததுமா. சரி, மதியத்துக்கு மீனை வாங்கி கறி வச்சிடலாம் என்ன? நான் அந்த பக்கத்து தெருவில் கோமதியை பார்க்க போனோம் பத்துக்க. நாங்கள் போயிட்டு கொஞ்சம் கழிச்சு தான் வருவேன், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கதை பேசிட்டு. சரியாம்மா, வரும்போது மீனை வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன? அதனால நீ இந்த வெங்காயம் தக்காளி வெட்டினா தேங்காய் இங்கே அரைச்சி வைக்கணும், கரண்ட் கரண்ட் போயிரும்ல. தேங்காய் இங்கே அரைச்சி அரைச்சி வைக்கணும்னா அரைச்சி வச்சிரு, புளியெல்லாம் ஊற போட்டு வச்சிரு. நான் மீனை வாங்கிட்டு வந்து கழுவி தாரேன். ஆ சரித்த. எல்லாம் நீ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புற வழியை பாரு, நான் வாரேன்.
ஆ சரிம்மா. ஓய், என்ன பாத்துக்கிட்டு இருக்க? உட்காரு, உட்கார்ந்து சாப்பிடு.
ஆ சரிங்க. எங்க ஒரே ஒருக்காங்க, ஆசையா இருக்கு.
என்னது ஆசையா இருக்கா?
அட ஆமாங்க, நான் என்ன உங்ககிட்ட முத்தமா கேட்டேன், எதுக்கு இப்படி சாக்காவுறீங்க?
அடிப்பாவி, இதத்தான் ஆசையா இருக்கு நீயா?
எனக்கு உங்க கையால சாப்பிடணும்னு ஆசையா இருந்து அதனால தான் உங்க கையில இருந்து பிடுங்கி சாப்பிட்டுட்டேன். நீங்க என்ன வேணா திட்டிக்கங்க, எனக்கு கவலையே கிடையாது.
ச்சே, இந்த சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட இவளை இப்படி நம்ம ஏங்க வச்சுட்டோமே. ஆனா இவ செய்யறத பார்த்தாலும் நமக்கு சிரிப்பாதான் வருது. என்ன மன்னிச்சிருடி. ஆமா, நான் உன்னைய திட்டக்கூடாதுன்னு அதுக்கு காதை தானே மூடணும். நீ ஏன் கண்ணை மூடிட்டு இருக்க? எப்பயும் ஏதாவது ஒண்ணு ஏடா கூடமா பண்றதே உனக்கு வேலையா போச்சு.
ஐயோ ஆமால, நான் காதை தானே மூடணும், தெரியாம கண்ணை மூடிட்டேனா? ம் ஸ்டார்ட், இப்ப திட்ட ஆரம்பிச்சுக்கோங்க.
ஏய் லூசு, உன்னை யார் இப்ப திட்ட போறா? கைய கீழே எடு.
ஐ, அப்ப என்ன இனிமே திட்ட மாட்டீங்களா இதுக்கெல்லாம்?
லூசு, அப்படியே மண்டையில கொட்டினா இனிமே அந்த மாதிரியான கோவப்படுற சந்தோஷம் இனிமே நீ பார்க்க முடியாது.
உண்மையாவே கோப்பல?
ஆமா, இந்தா சாப்பிடு.
அட எனக்கா கோப்பல?
ஆமா உனக்கு தான், சாப்பிடு.
ச்சே, இந்த கோப்பல எவ்வளோ மாறிட்டாரு. முன்னாடியெல்லாம் எப்படி விருமாட்டி கணக்கா கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாரு, இப்போ நம்மக்கிட்ட இவ்வளோ சகஜமாக பேசுறாரு. இதுவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க சாலினி, சீக்கிரம் என்னோட காதல உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஐயோ எங்க நீங்க நிறைய நிறைய தாரீங்க, கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க. நிறைய நிறைய தந்தா நான் எப்படி சாப்பிடுவேன்?
அட ஒழுங்கா சாப்பிடு. ஆக்காட்டு ஆக்காட்டு,
ஐயோ நிறைய நிறைய தாக்குறீங்க, சாப்பிட கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாப்பிடு.
இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும் கோப்பல நம்ம.
சிலையே அன்னை போல் வரவா நானும் சோரூட்ட உண்ணா.
என்ன அப்படி பாக்குற? சாப்பிடு. நம்ம குழந்தைங்களை கூட சமாளிச்சிருவோம் போல இருக்கு, ஒன்ன சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன்.
அட கோப்பல, இப்போ நீங்க என்ன சொன்னீங்க? சரியா கேட்கல, இன்னொருக்கா சொல்லுங்க.
ஐயோ, இவளை சும்மாவே சமாளிக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா நம்ம வாயும் கேட்க மாட்டேங்க.
ஐயோ கோப்பல சொல்லுங்க, இப்போ என்ன சொன்னீங்க?
அட நான் ஒன்னும் சொல்லலையே, குழந்தை மாதிரி அடம் பிடிக்காம சாப்பிடுன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. சாப்பிடு.
கோப்பல இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
ஏன் போகணுமா?
இல்ல, போகாம வீட்டில் இருந்தா கூட எனக்கு சந்தோஷம்தான்.
எனக்கும் உன் கூட வீட்லயே இருக்கணும்னு ஆசைதான். நீயே சொல்லு, நான் போகணுமா வேண்டாமா?
டேய் மச்சான், ஆ நல்லா இடிச்சுக்கிட்டேன். டேய் மச்சான் பிஸியாடா? இந்தா வந்துட்டான்ல சிவ பூஜையில கரடிக்கணுங்க.
அட என்ன அனுமன், பார்த்து வர மாட்டீங்களா? உங்களுக்கு எப்பயும் இதே வேலையா போச்சு. வாங்குங்க, காலை காட்டுங்க, என்னாச்சுன்னு பார்க்கலாம். குரங்கு வேலையெல்லாம் நல்லா பார்ப்பீங்க.
அம்மா அம்மா என் காலுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என்னம்மா பொசுக்குன்னு அண்ணனை பார்த்து குரங்கு நீட்ட?
ஆமா, இப்போ என்ன அண்ணானு மரியாதையா கூப்பிடலான்னா நீங்க குரங்கு மாதிரி எல்லா வேலையும் பார்த்து வச்சா அவர் அப்படிதான் பேச முடியும்.
டேய் என்னடா நடக்குதுங்க? உன் பொண்டாட்டி என்னைய குரங்குங்காடா. என்னடா விமல் உனக்கு வந்த சோதனை? வர வர உனக்கு மரியாதை தேஞ்சிக்கிட்டே போகுது இந்த வீட்டுல. நீ இதுக்கு என்னைய வாடா போடானே மரியாதை எல்லாமே கூப்பிட்டுருக்கலாமா அண்ணன் கூப்பிடுறதுக்கு பதிலா?
ஆமா, கோவம் வந்து அப்படியும் வரும் இனிமே.
என்னது வாடா போடாவா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்னா. வாங்க உட்காருங்க, சாப்பிடலாம்.
அதெல்லாம் சரிம்மா, உன் புருஷன் என்னம்மா கடுப்புல இருக்க மாதிரி இருக்கான்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நீங்க உட்காருங்க.
என்ன மச்சி என்ன பண்ற, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியோ? பார்க்க என்ன கடுப்பா இருக்க மாதிரி இருக்கு. ஆமாடா, ஒரு கருப்பு கரடி வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை அடிச்சு துரத்தலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்தாங்கண்ணா சாப்பிடுங்க.
ஏம்மா தங்கச்சி, கரடின்னா கருப்பா தானே இருக்கும்?
ஆமாண்ணா.
அப்புறம் என்ன உன் புருஷன் என்னைய பார்த்து கரடிங்க? நான் கலரான தானே இருக்கேன்.
ஆ, எங்க அண்ணன் செம கலர்ல.
இப்ப அந்த கரடியை அடிச்சு வெளுத்தா எல்லாம் சரியாயிரும். ஐயோ எம்மா எம்மா தங்கச்சி அவன் என்னைய அடிக்க வராம காப்பாத்து.
எங்க எங்க அண்ணனை சாப்பிட விடுங்க, சும்மா இருங்க.
ஏன்டா மச்சான் நான் எதுவும் தப்பான டைம்ல வந்துட்டேனா? அதான் வந்துட்டியே, அப்புறம் என்ன? சரி வந்த விஷயத்த சொல்லு. இல்ல மச்சி, வழியில வண்டி மக்கர் பண்ணிருச்சு, அதான் அதை சர்வீஸ் விட்டுருந்தேன். அதான் உன்னைய பார்த்து பேசிட்டு அப்புறம் உன்கிட்ட வண்டி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். உன் கூட சேர்ந்து அப்படியே வேலைக்கு கிளம்பிடலாம்ல, அதுக்கு தான் இங்க வந்தேன். நான் இன்னைக்கு வேலைக்கெல்லாம் வரல, லீவு. கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு. டேய் மச்சான், இன்னைக்கு பயங்கரமா வேலை இருக்குடா. குடோன்ல எல்லாம் நிறைய சரக்கு வந்து இறங்குது. அந்த கடைக்கும் இந்த கடைக்கும் கணக்கு வழக்கெல்லாம் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. ஒழுங்கா வந்துரு மச்சான், நீ இல்லைன்னா இன்னைக்கு வேலை நடக்காது சொல்லிட்டேன். ஆமா, நீ தான் அந்த கடையிலே பொறுப்பான ஆளு. ஆமா ஆமா, அந்த பொறுப்புல தீய வைக்க உன்னை யாருடா இப்ப வர சொன்னது? எனக்கு நீ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எங்க சித்தப்பாட்ட. நான் வரல, கிளம்பு கிளம்பு. டேய் உன்னைய பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரி ஆள் மாதிரிலாம் தெரியல, நல்லா தான் இருக்க. இந்த கரடி அடி வாங்கிட்டு தான் போவேன்னு அடம் பிடிச்சா நான் என்ன பண்ண முடியும்? அம்மா பாருமா உன் புருஷன் சும்மா சும்மா அடிக்க வரா.
எங்க சும்மா இருங்கங்க.
மச்சி புரிஞ்சுக்கடா, இன்னைக்கு வேலை செம டைட்டா இருக்கும். நீ வந்தாதான் எல்லாம் சரி வரும், இல்லாட்டினா ஒரு உலையும் ஓடாது சொல்லிட்டேன். அம்மா இவகிட்ட வேற இன்னைக்கு லீவு போடுறேன்னு சொல்லிட்டேன்னே, இப்ப வேலைக்கு போகணும்னு சொன்னா மறுபடியும் வருத்தப்படுவாளோ? சாலினி இன்னைக்கு அப்ப நான் வேலைக்கு போட்டுமா?
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
தங்கச்சிமா கேசரி சூப்பர்.
ஐயோ அண்ணா, அது கேசரியே இல்லை, உப்புமா.
என்னது இது உப்புமாவா? சரி என்னவா இருந்தா என்ன, நல்லாதான் இருக்கு. ஐயோ கடவுளே, இவன் ஒருத்தன். டேய் மச்சான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வெளியே வெயிட் பண்ணு, நான் இப்ப வந்துடுறேன். ம் சரி சரி, நீ நல்லா கொட்டிக்க. சரி சாலினி, நான் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். என்ன
சரி கோப்பல, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
மீன் மீன் அம்மா, மீன் வேணுமாம்மா?
ச்சே, எனக்கு இன்னும் அதுல இருந்து வெளியே வர முடியல. என்னையவே ஒருத்தி அரைஞ்சிட்டாளே. ஒருத்தி இல்லை, ரெண்டு பேரு. அவளுங்க ரெண்டு பேரையும் நான் நிம்மதியா வாழவே விட மாட்டேன். அவசரப்பட்டு நான் தான் சந்தோஷம் விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவன் நல்லா வசதியா வளர்ந்து நிற்கிறான். அவன் கூட இருந்திருந்தா நானும் அவன் கூட ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். நான் விட்டுட்டு வந்த வாழ்க்கையில ஒட்டிக்கிட்டவா என்னையவே அடிச்சிட்டா. அவ எப்படி சந்தோஷ் கூட வாழலாம்? என் சந்தோஷ் எனக்கு மட்டும்தான். சந்தோஷ் கிட்ட இருந்து அவளை பிரிச்சு அவளை நெருங்கவே முடியாத மாதிரி பண்ணி நான் அவன் கூட போய் வாழ்றேனா இல்லையான்னு பாரு. என்னையவா அரைஞ்ச, என்னைய ஏன் தொட்டோன்னு நீ ஃபீல் பண்ணணும் வாழ்க்கையில. அந்த மாதிரி நான் உனக்கு பண்ணுவேன் பாரு.
ஆ சொல்லுடி விஜி. ஆ சும்மா தாண்டி கூப்பிட்டேன். எப்படி இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன். காலையில எதுவும் வேலையா இருந்தியோ? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? சச்சா அப்படிலாம் எதுவும் இல்லை. காலையிலே ஹஸ்பண்ட் எல்லாம் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு காலையில டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக தான் இருக்கேன். இனிமேல் மதியம் தான் வேலை. அதுவும் சமைக்கிற வேலை தான். அதுவும் எங்கள் அத்தை மீனெல்லாம் கழுவி தந்துருவாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணால் போதும். அதனால் இப்போ ஃப்ரீ தான். சொல்லுடி. இல்லை சும்மா தான் உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் கால் பண்ணேன். சரி உன் வாய்ஸ் ஏன் நல்லா இருக்கு? ஏன் எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா சாலினி? மறுபடியும் அதே கேட்குறேன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காத. என்னடி சொல்லு. நீ உண்மையிலுமே சந்தோஷோட சந்தோஷமா தான் இருக்கியா? ஏன்டி அப்படி கேட்குற மறுபடியும் மறுபடி? நான் தான் நேத்தே சொன்னேன்ல. இல்லடி நானும் விஜயும் சேர்றதுக்கு காரணமே நீ தான். ஆனால் உன் வாழ்க்கை சந்தோஷமா இல்லையோன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதான் மறுபடியும் மறுபடியும் அதே கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு அதனால விஜய் கூட கூட எனக்கு பேசவே தோணலை தெரியுமா? நேற்று அவனை பார்த்துட்டு பேசிட்டு வந்ததுலேருந்து அதுக்கப்புறம் நான் இன்னும் அவனுக்கு ஃபோனே பண்ணலை. ஏ லூசு, என்னைய பார்த்தா சோகமாக இருக்கிற மாதிரியா இருக்கு. இந்த வ உலகத்திலே சந்தோஷமா இருக்க ஆள் யாருன்னு கேட்டால் அது நான் தான். அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்டி லூசு. நிஜமாவா சாலினி? நான் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க எல்லாம் தான். ஏய் என்னடி சொல்ற? ஆமா. ஏய் எனக்கு புரியுற மாதிரி சொல்லு, எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் வர்ற பிரதோஷம் அன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் புரியும். ஏய் அன்னைக்கு தாண்டி உன் பிறந்த நாள். ஆமாடி, அன்னைக்கு தான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஏய் இங்க பாரு, எனக்கு சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்பயே சொல்லு என்னன்னு. ம் வாய்ப்பே இல்லை, இப்பெல்லாம் சொல்ல முடியாது. ம் சரி, அப்போ I am waiting. சரிடி சாலினி, உங்ககிட்ட நான் அப்புறம் பேசுகிறேன். நேற்றுல இருந்து விஜய்கிட்ட நான் ஒழுங்காக பேசவே இல்லை. அவனுக்கு கால் பண்ணி பேசிட்டு அப்புறம் உனக்கு கூப்பிடுறேன். ம் சரிடி, பாய். ஆ பாய். எப்படியோ சாலினி சந்தோஷமா இருந்தா சரிதான். நான் கூட பயந்துட்டே இருந்தேன். அவளை எல்லாரும் வற்புறுத்தி வீட்டில் கல்யாணம் பண்ண சொல்லும்போது நம்மளும் அவளை ஃபோர்ஸ் பண்ணிட்டோமே, இப்போ அவள் லைஃப் நம்மளால தான் போச்சோன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கு. சரி நம்ம விஜய்க்கு கால் பண்ணி பேசுவோம்.
டேய் மச்சான், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒரு பச்சை பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க? நானும் அப்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், சும்மா சும்மா கொட்டிக்கிட்டே இருக்க. இப்ப வர வர புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு. ஒருத்தன் என்னன்னா கரடிங்க, ஒருத்தன் என்னன்னா குரங்குங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லா எண்ணெய் வச்சு செய்யறீங்க. ஆமா, அப்புறம் என் பேபி மட்டும் சொல்லி கொடுத்தேன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோங்க ரெண்டு பேரும். கோச்சிக்கிட்டியாடா? சரி பரவாயில்ல, கோச்சிக்க கோச்சிக்க. அடப்பாவி, கோச்சிக்க கோச்சிக்கவா? என்னடா மச்சான் ரொம்ப குஷியா இருக்கியோ? காலையில என்ன ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொமான்ஸா? என்னடா நடந்துச்சு அப்படி ரொம்ப ஹாப்பியா இருக்க? ஆமா, நான் சாலினிய பாத்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? என்னடா சொல்ற, பாத்துக்கிட்டு இருந்தியா? ஆமாடா, ஆனா நீ தான் வந்து இடையில சகுனி மாதிரி வேலையை கெடுத்து விட்டுட்ட. அதனாலதான் என் மூடே அப்செட் ஆயிருச்சு. டேய், இதுக்கு பேர் தான் உங்க ஊர்ல ரொமான்ஸாடா? டேய் ஏன்டா அப்படி சொல்ற? ஆமா, இவரு அப்படியே ரொமான்ஸ் பண்ணி தள்ளிட்டாரு, நாங்க வந்து கெடுத்துட்டோம். இதுல வேற நம்ம மேல கடுப்பா வேற அவராரா இவரு. நான் கரடி இல்லடா, நீ தான் என் வாழ்க்கையில இருக்க பெரிய கரடி.
நானா? நான் எதுக்குடா? ஐயோ மறுபடியும் உளறிட்டோமா? டேய் நீ இப்படி பாத்துக்கிட்டே இருந்தா நானும் கடைசி வரைக்கும் இப்படி பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நானும் எப்பதான் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது? என்னடா சொல்ற, எனக்கு புரியல. ஐயோ என் வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் உளறிக்கிட்டே இருக்கு. ம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான். இவ எவ்வளவு நாள் தான் இப்படியே பாத்துக்கிட்டு இருக்க போறேன்னு கேட்டேன். இல்லடா மச்சான், அவ கண்ணை பார்த்தா எனக்கு என்னமோ பண்ணுதுடா. என்னடா பண்ணுதுன்னு சொல்ல தெரியல, அப்படியே மெய் மறந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்பெல்லாம் அவ கூடவே இருக்கணும் போல ஆசையா தான் இருக்கு. சரி சரி முறைக்காதடா, பாத்துக்கிட்டே இருக்கேன்னு முறைப்பான். எங்களுக்கும் ரொமான்ஸ் எல்லாம் பண்ண தெரியும், நாங்களும் பண்ணுவோம். அப்ப பாரு, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு. டேய் உனக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் மேல ஆக போகுதுடா, இன்னமும் புதுசா இப்பதான் லவ் பண்ற காலேஜ் பையன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. சீக்கிரம் உன் மனசுல உள்ளத சாலினி கிட்ட சொல்லு. சில நேரத்துல நம்ம அப்புறம் சொல்லிக்கலாம் அப்புறம் பேசலாம்னு தள்ளி போடுறதே நம்ம வாழ்க்கையை மொத்தமா தள்ளி வச்சிரும். அதையும் பாத்துக்க. அப்புறம் ஏன் முன்னாடியே நம்ம சொல்லாம விட்டுட்டோம்னு நம்மளே நெருக்கடியான சூழ்நிலையில தள்ளுற மாதிரி ஆயிரும், பாத்துக்க. சரிடா சரிடா, நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். அவளோட பிறந்த நாள் அன்னைக்கு எப்படியும் நான் சொல்லிடுவேன். நீ கோவப்படாம ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு.